erode தென்னக kasi bairavar கோவிலில் teipirai ashtami யொட்டி ஏராளமான பக்தர்கள் பாலபிஷேகத்தில் கலந்து கொண்டு வழிபட்டனர். erode மாவட்டம் அவல்பூந்துறை அருகே ராட்டிசுற்றிப்பாளையத்தில் தென்னக kasi bairavar கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் நுழைவு வாசலில் உலகிலேயே மிக உயரமான 39 அடி உயரமும் 18 அடி அகலமும் கொண்ட bairavar சிலை அமைந்துள்ளது. இந்த கோவிலின் மூலவராக உள்ள சொர்ணலிங்க பைரவருக்கு பக்தர்களே பூஜைகள் செய்யலாம் என்பது தனிச்சிறப்பு. teipirai ashtami தினம் காலை பைரவருக்கு உகந்த தினம் என்பதால் மே 1ஆம் தேதி அன்று விடுமுறை என்பதாலும் இக்கோவிலில் ஏராளமான பக்தர்கள் பால் குடங்களுடன் தங்கள் கைகளால் பைரவருக்கு அபிஷேகம் செய்தனர். இந்த கோவிலுக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் வந்து அபிஷேகம் செய்தனர். ஆன்மீக குரு ஸ்ரீ விஜய் சுவாமிகள் தலைமையில் பைரவருக்கு பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. இதில் 20,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் கைகளால் பைரவருக்கும் ஸ்வர்ணலிங்கத்திற்கும் paal abishegam செய்து வழிபட்டனர்.